பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி 3. அக்கா. அஞ்சரை பெட்டியின் மிளகும் சீரகமும் பேசிக்கொண்டன. மிளகு கேட்டது, ஏன் இந்த வீட்டில் எல்லோரும் மௌனமாக இருக்கிறார்கள்? சீரகம் சொன்னது, இந்த வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் முடிந்துவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் கணவனுடன் வேறு வீட்டுக்கு செல்லப் போகிறாள். மிளகின் குரலில் காரம் குறைந்தது. ஐயோ, அப்படியானால் நம்மை தினமும் தீண்டும் அவளது மருதாணி விரல்களை இனிமேல் பார்க்க முடியாதா? கூடத்தின் ஜன்னல் அருகே நின்றிருந்த தையல் மிஷினை பார்த்து கீழே சிதறியிருந்த துணி துணுக்குகள் கேட்டன. அப்படியா? சீரகம் சொல்வது உண்மையா? தையல் மிஷின் வருத்தத்துடன் பதிலளித்தது. ஆமாம், இனி அவளின் கொலுசு கால்களுடன் நாம் கதை பேச முடியாது. அவள் யாரோ ஒருவனுடன் மணமாகி எங்கோ போகிறாள். எத்தனையோ முறை தையல் ஊசி என்னை குத்தி இருக்கிறது. அப்போது எல்லாம் வலித்ததில்லை. இந்த வலி வேறு விதமாக இருக்கிறது. ஆங்காங்கே பாதரசம் உதிர்ந்திருந்த நிலைக்கண்ணாடி கொஞ்சம் கர்வத்துடன் சொன்னது, கவலைப்படாதீர்கள், கடைசியாக அவள் என்னை பார்த்தாள். அவள் உருவத்தை நான் சிறைப்படுத்தி வைத்திருக்கிறேன். நாம் எப்போது வேண்டுமானாலும் அவளை பார்க்கலாம். நான் இந்த உரையாடல்களை கேட்டபடி கூடத்தில் இருந்து மொட்டை மாடிக்கு சென்றேன். மொட்டை மாடியில் புகைக்கூண்டில் சாய்ந்தபடி நண்பன் அமர்ந்திருந்தான். பால்யகால நண்பன், பக்கத்து வீட்டில் வசிப்பவன். 8ஆம் வகுப்பு வரை அவனும் நானும் ஒன்றாக படித்தோம். அதற்கு பிறகு அவன் ஃபெயிலாகி பட்டுத்தறி நெய்யச் சென்று விட்டான். அவனது அக்காவுக்கு திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு கிளம்பிய நாள் அது. அவன் முகம் அழுத மாதிரி இருந்தது. சுற்றிலும் உதிர்ந்து கிடந்த வேப்பம்பூக்களில் எறும்புகள் மொய்த்து கொண்டிருந்தன. டேய், இங்கே தான் இருக்கியா? எல்லாரும் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. அக்கா கிளம்ப போது வாடா என்றேன். என்னமோ மாதிரி இருக்குடா என்றபடி எழுந்து வந்தான். வாசலில் ஒரு வாடகை கார் நின்றிருந்தது. உறவினர்கள் கூடி வழி அனுப்பி வைக்க காரில் எல்லோருக்கும் கையாட்டி கொண்டிருக்கும் போது சட்டென்று உடைந்து அக்கா அழத் தொடங்கினாள். அவளை தேற்றி அனுப்பி வைக்க பெரும்பாடாகிவிட்டது. தெருக்கோடியில் புள்ளியாகி கார் திரும்பியது. எல்லா அக்காக்களையும் போலவே பக்கத்து வீட்டு அக்காவும் கல்யாணமாகி காணாமல் போனாள். இனி அந்த வீடு அக்கா வாழ்ந்த வீடு அல்ல, அக்கா வந்து போகும் வீடு. அக்காக்கள் இல்லாத வீடு அறை வீடு. ஹாலில் ஆணியால் கீறிய தாயக்கட்டங்களில் இனி மதிய உணவுக்கு பிறகான இடைவேளையில் காய்கள் நகரப்போவது இல்லை. ஓராறு மூவன்னண்டு என்று சீரான லயத்துடன் ஒலிக்கும் குரலை கேட்க வரும் மஞ்சள் பட்டாம்பூச்சி வெறுமையுடன் திரும்பப் போகிறது.
முற்றத்தில் உதிர்ந்த பவழ மல்லிகையை பொறுக்கிக் கொண்டே தான் பார்த்த திரைப்படங்களின் கதையை டைட்டிலில் தொடங்கி சண்டை காட்சியின் சிறப்பு சத்தங்கள் வரை துல்லியமாகச் சொல்லும் அக்காவை காணாமல் மாலை சூரியன் தன் வெளிச்சத்தை சுருட்டிக்கொண்டு இரவின் இருட்டில் கரையப் போகிறான். ஒன்றை ஒன்று பார்த்தபடி அழகான தலையணை உரைகளில் அக்கா எம்ப்ராய்டரில் வரைந்த வாத்துகள் ஸ்வீட் ட்ரீம்ஸ் இல்லாமல் ஞாபக அலைகளில் நீந்தப் போகின்றன. புதையல் அள்ள ஆளில்லாமல் காலி குழியுடன் காத்திருக்கும் பல்லாங்குழிக்கும், தனிமை காற்றில் ஆடும் தோட்டத்து ஊசல் பலகைக்கும், சன்னமான குரலில் மாலை பொழுதின் மயக்கத்திலே எனக் கூடவே முணுமுணுக்கும் பழைய வானொலி பெட்டிக்கும், கிளிப்பச்சை தாவணி காயாத கொடி காற்றுக்கும் அக்கா இல்லாத செய்தியை யார் போய் சொல்லப் போகிறார்கள்? நான் அக்கா தங்கைகளுடன் பிறக்காதவன், தம்பிகளுடன் வளர்ந்தவன். எங்கள் வீட்டில் நான் இருந்ததை விட நண்பர்கள் வீட்டில்தான் எப்போதும் இருப்பேன். நண்பர்களின் அக்காக்கள் நமக்கும் அக்காதானே. என் ஆளுமையின் ஒவ்வொரு அணுவிலும் நண்பர்களின் அக்காக்கள் நிறைந்து இருக்கிறார்கள். நான் +2 படித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு மழை நாள். மழை நிற்கும் வரை ஒரு மரத்தடியில் சைக்கிளுடன் நண்பர்கள் நின்று கொண்டிருந்தோம். கனவுகள் மிதந்த வயது அது. ஒரு சிகரெட்டை கொஞ்சம் பிடித்துவிட்டு பாதியை நண்பன் தர ஸ்டைலாக புகைவிட்டபடி திரும்பி பார்த்தேன். குடைபிடித்தபடி சாலையில் நடந்து செல்லும் எஸ்தர் அக்கா என்னையே முறைத்தபடி செல்கிறது. அதற்கு பிறகு அந்த அக்கா ஒரு வாரம் என்னிடம் பேசவில்லை. அந்த அக்காவுடன் சர்ச்சுக்கு சென்று மண்டியிட்டு இனி சிகரெட் பிடிக்க மாட்டேன் என சொல்லிய பிறகே பேச ஆரம்பித்தது. இன்றும் பதற்றமான நேரங்களில் புகைப்பிடிக்கும் போதெல்லாம் மனசு பால்ய வயதுக்குள் நுழைகிறது. அந்த அக்காவுடன் கர்த்தர் முன் மண்டியிடுகிறது. அக்காவும் ஆண்டவரும் மன்னித்தாலும் என் குற்ற உணர்விலிருந்து நான் விடுபடப் போவதில்லை. இன்னொரு அக்கா தனக்கு வந்த முதல் காதல் கடிதத்தை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது என சத்தியம் வாங்கி கொண்டு என்னிடம் படிக்க கொடுத்தது. என் வாழ்வில் நான் படித்த முதல் காதல் கடிதம் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்திருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நீ என்னையே பார்ப்பதாக சொல்கிறார்கள். நீ என்னை பார்ப்பது எனக்கும் தெரியும். எப்போதுதான் பேசப் போகிறாய்? உனக்காகத்தான் நான் தினமும் பெருமாள் கோயில் மைதானத்துக்கு கிரிக்கெட் ஆட வருகிறேன். எவ்வளவு காலம் என்னை தவிக்க விடுவாய்? நீரில்லாமல் மீனில்லை, நீ இல்லாமல் நான் இல்லை. உன்னையே நினைத்து நினைத்து சாப்பிட பிடிக்கவில்லை, தூங்க பிடிக்கவில்லை, பைத்தியம்தான் பிடிக்கிறது. உனக்கு என்னை பிடிக்கிறது என்றால் நாளைக்கு ஆரஞ்சு கலர் தாவணி போட்டுக்கொண்டு வா, காத்திருப்பேன் என்று எழுதி இரத்தத்தில் கையெழுத்து போட்டிருந்தது. இப்போ என்னடா பண்ணலாம் என்றது அந்த அக்கா. உனக்கு பிடிச்சிருக்கா என்றேன். தெரியல, எஸ் சொல்லவா நோ சொல்லவா என்று தானும் குழம்பி என்னையும் குழப்பியது. பேசாம நோ சொல்லியிருக்கா.
சீ பாவம்டா. அப்போ எஸ் சொல்லு. ஐயோ பயமாக இருக்குடா. வேணும்னா டாஸ் போட்டு பார்க்கலாமா என்றேன். நல்ல ஐடியா, நீ கிளம்பு என்றது. அன்று காற்றில் ஆடிய அந்த நாணயத்திலிருந்து பூ விழுந்ததா தலை விழுந்ததா என்று அந்த அக்காவுக்குத்தான் தெரியும். ஆனால் அதற்கடுத்த 3ஆம் மாதம் அந்த அக்காவுக்கு அவசர அவசரமாக திருமணமானது. கல்யாண வரவேற்பு பரிசளிக்க நண்பர்கள் சேர்ந்து பால் குக்கர் வாங்கலாமா வால் கிளாக் வாங்கலாமா என்று பட்டிமன்றம் வைத்து கடைசியில் கப்பன் சாசர் வாங்கி கொடுத்தோம். அந்த அக்கா என் கையை பிடித்து அருகில் நிற்க வைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டது. அக்காவின் கைக்குட்டையிலிருந்து என் கை விரல்களை ஈரமாக்கியது கண்ணீர் துளிகளா வியர்வை துளிகளா என்பதை இன்று வரை நான் அறிந்தேன் இல்லை. வேறு ஒரு அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று மழைக்காலங்களில் தன் கிராமத்திலிருந்து பொரியரிசியுடன் சேர்த்து ஈசல் வறுத்து எடுத்து கொண்டு வரும். உண்மையில் பொரியரிசியுடன் வறுக்கப்படும் ஈசல்களே ஆரம்பித்து வைக்கின்றன மழையின் வாசனையை. சாணி கொட்டி வைத்திருக்கும் எருக்குழியில் ஈசல் பிடித்த கதையை அந்த அக்கா சொல்லச் சொல்ல நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஓவியம் வரைவதில் அந்த அக்காவுக்கு அவ்வளவு ஆர்வம். என் சுவாலஜி ரெக்கார்ட் நோட்டில் உள்ள படங்கள் எல்லாம் வரைந்து கொடுத்தது அந்த அக்காதான். அது தவளை வரைந்தால் அதன் கால்களில் குளத்தங்கரை சேறு இருக்கும். அவ்வளவு துல்லியமும் ரசனையும் கொண்ட படங்கள் அவை. இன்னும் அந்த நோட்டுகளை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர் பாஷோ எழுதிய ஹைக்கூ போல அந்த அக்காவின் ஞாபகங்கள். பழைய குளம், தவளை குதிக்கிறது, கலக் கலக். இன்னும் இன்னும் நண்பர்களின் அக்காக்கள் தவிர்த்து பிரியங்களில் மழை செய்யும் பெரியம்மா பெண்கள் என எத்தனையோ அக்காக்கள். என்னை நானாக்கிய எல்லா அக்காக்களுக்கும் என் அனந்த கோடி நன்றிகள். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.